ஓம் சாந்தி. 11.09.2024. இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, உங்கள் நடத்தையை சீர்திருத்துவதற்காக நீங்கள் தந்தையிடம் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் நடத்தையை நீங்கள் இப்பொழுது தெய்வீகமானதாக்க வேண்டும். கேள்வி: ஏன் உங்கள் கண்களை மூடியவாறு இங்கே அமர்ந்திருப்பதற்கு குழந்தைகளாகிய நீங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை? பதில்: ஒரே பார்வையில் உங்களை அப்பால் அழைத்து செல்கின்ற தந்தை இங்கே உங்கள் முன்னிலையில் நேரடியாக அமர்ந்திருக்கின்றார் என்பதால் ஆகும். உங்கள் கண்கள் மூடியிருந்தால் உங்களால் எவ்வாறு ஒரே பார்வையில் அப்பால் செல்ல முடியும்? பாடசாலையில் நீங்கள் கண்களை மூடியவாறு அமர்ந்திருப்பதில்லை. உங்கள் கண்களை நீங்கள் மூடினால் சோம்பல் வந்துவிடும். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த பாடசாலையில் கற்கின்றீர்கள். இது உங்கள் வருமானத்திற்கான மூலாதாரமாகும். நீங்கள் நூறாயிரக்கணக்கான மில்லியன் வருமானத்தை ஈட்டுகிறீர்கள். ஒரு வருமானத்தை ஈட்டும் போது சோம்பலும் துன்பமும் இருக்க முடியாது. தாரணைக்கான சாராம்சம். தந்தையிடம் உங்கள் சமஸ்காரங்களை கிரகியுங்கள். தந்தையைப் போன்று ஞானக்கடல் ஆகுங்கள். ஆத்ம உணர்வில் நிலைத்திருப்பதற்கு பயிற்சி செய்யுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் திரிகாலதரிசி, அதாவது முக்காலங்களையும் அறிந்தவர்கள் ஆகுவதன் மூலம் ஒவ்வொரு பணியிலும் தெய்வீக புத்தியை
கொண்டிருக்கும் உங்களின் ஆசீர்வாதத்தை பயன்படுத்தி வெற்றியால் நிரம்புவீர்களாக. ஸ்லோகம்: சம்பூரண தூய்மையை கிரகிப்பவர்களால் மட்டுமே பரமானந்தத்தை அனுபவம் செய்ய முடியும். ஓம் சாந்தி.